இது கடைக்காரையிலேயே வச்சு அங்கேயே வச்சு எடுத்து இங்கேயே அப்படியே பேக்கிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இல்லை பாய், நான் மாலை போட்டிருக்கேன்.
உள்ளதை அப்படியே விட்ருவாங்க. சிலது அதுவாக தட்டி கீழே
வெயிட் போடுங்கன்னு சொன்னீங்களா? 37.
அவன் நல்ல பாட்டி தானே. அந்த ஒரு நேரத்துல கொஞ்சம் கஷ்டமா இருந்திருக்கும்.
என்ன போட? 37 தான் எழுத, 39 இருக்கு.
37 போடணும். இதை பாருங்க,
வேணாம் வேணாம் வேணாம், விடு தம்பி.
சண்டையை தீர்த்துருங்க.
சரியா?
இல்லை உங்களுக்கு மன கஷ்டமா இருக்கும்ல.
இந்த மீன் இவங்க தான் பிடிச்சிட்டு வந்திருக்காங்க. பிடிச்சிட்டு வந்த மீனவர் தான் அவர். இவர்கிட்ட இந்த மீனுக்குள்ளே வந்து ஒரு பீலின்னு ஒன்று இருக்கும், பண்ணை. அதை பற்றி கேட்க போகிறோம். அது இப்போ எடுத்துகிட்டு கொடுக்காங்களா இல்லை எடுக்காமல் அப்படியே கொடுக்குறாங்களா ஃப்ளாட்டாக அப்படிங்கிறத சொல்லுவார். இது எப்படி நீங்கள் அது உள்ளே ஒரு பண்ணைன்னு சொல்லுவாங்களே, பீலி இருக்கும்ல, அந்த பீலி இப்போ எடுத்துகிட்டு கொடுக்குறீங்களா இல்லை எடுக்காமலே மொத்தமாக கொடுக்குறீங்களா?
ஆ. ஆமாம். எடுக்காமல் பிளாட்டாக கொடுப்போம்.
ஃப்ளாட்டாகவே கொடுக்குறீங்களா?
ஆ.
ஆ,
அது எடுத்தால் மீன் வில கம்மியாகும்.
விலை கம்மியாக போகும்.
ஆ.
அப்போ அந்த அந்த பண்ணை அந்த வெள்ளை கலரில் நீளமாக இருக்குமே பீலி, இப்போ அதை வச்சு தான் இப்போ மீனுக்கு வேல்யூ என்ன.
ஆ, ஆமாம். ஆ.
இப்போ அது இருக்கிறனால இப்போ எடுக்கிறனால தான் இப்போ உங்களுக்கு ரேட்டும் அதிகம்.
ஆமாம்.
சரி சரி சரி, நல்ல தகவல்.
ஆனா வயலையும் தூண்டி தானே இருக்கு. எந்த வயல தூண்டி இல்லை.
எல்லாமே தூண்டி அதிகமான மீனில் ஃபுல்லாக தூண்டி இருக்குது தான் செய்யுது. இதை தட்டி எடுத்துக்கிட்டு இருக்க முடியாது,
தட்ட முடியாதுல மாமா, ஒரு சில இதில் மட்டும் தான்
தட்ட முடியாது. பல்லு ரொம்ப மாதிரி இருக்குது. ஒவ்வொரு மீன்லேயும் தூண்டியில் வாயில் தூண்டி அப்படியே இருக்குது. பல்லை பார்த்தீங்களா எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குன்னு. அப்படி இருந்துச்சுன்னா அது எப்படி கையை விட்டு தட்டுறது, அதனால தட்ட மாட்டாங்க. ரொம்ப ரிஸ்க்காக உள்ளதை அப்படியே விட்ருவாங்க. சிலது அதுவாக தட்டி கீழே விழுந்துரும். அந்த மீனுக்குள்ளே
மீன் போயிட போது பார்த்துக்கோங்க. இது ரெண்டாவது.
எல்லாமே இயந்திரங்களா?
இது இந்த எடுங்க, இந்த எடுத்துருங்க எடுத்துருங்க.
எடுக்குண்ட எடுக்குண்ட.
ஆ எடுங்க. தூக்கவா ரெண்டை தூக்கி தம்பி போஸ் கொடுக்கவா?
ஆ தூக்கிட்டு. ம். இது தூண்டியில் பிடிச்ச லாங்கு மீன். ஃபுல்லாகவே நிறைய உங்களுக்கு வெறும் லாங்கு மீன் தான் மாட்டியிருக்கு. அதுதான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது கடைக்காரையிலேயே வச்சு அங்கேயே வச்சு எடுத்து இங்கேயே அப்படியே பேக்கிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இல்லை பாய், நான் மாலை போட்டிருக்கேன்.
பெருசு இருக்கு, பெருசு இருக்கு, பெருசு எடுப்போம்.
ஆ
இதெல்லாம் நீளமாக இருங்க.
அதில் ஒரு பெரிய லாங்கு மீன் ஒன்று இருக்குன்னு சொல்கிறாரு. அது இப்போ அவர் தூக்கி காமிப்பார்.
என்ன
போ
நான் கேட்டுருவோமா?
ஓகே பாருங்க எவ்வளோ தண்டின்னு. எவ்வளோ பெரிய மீன் பாருங்க,
நீங்க சாப்பிடுங்கண்ணே. நான் தான் சாமி சாப்பிடல. இல்லை, நாங்கள் போகும்போது சாப்பிட்டுக்கிறோம். நீ சாப்பிடுங்க, சாப்பிட்டு வாங்க சீக்கிரம். அக்கா போய் வெளியே முடிக்க பாருங்க.
பெரிய லாங்கு மீன்.
ஓடியா ஓடியா நீங்க.
நீங்கள் அள்ளு போயிருந்தியா?
ஆமாம், லாங்கு மலத்தணும்லண்ணே.
ஃபுல்லாக லாங்கு தானே?
ஃபுல்லாக லாங்கு தான்.
என்ன வரும் பாரு, எத்தனை கிலோ இருக்கு?
ஒரு டன்
ஒரு டன்னுக்கிட்ட இருக்குமா? வெறும் லாங் மட்டும் தானே?
லாங்கு, ஒரு 6 பாக்ஸு குருவலி இதுங்க, அது இறக்கியாச்சு.
சரி சரி, லாங் மட்டுமே ஒரு டன்னுக்கிட்ட வந்துருக்குண்ணே.
போட்டுருமா? கை
சரி சரி. ரொம்ப கை வலிச்சிருச்சா? கை வலிக்குது, கீழே வச்சிருமான்னு கேட்காரு.
போட்டுருமா? என்ன சேனலில் போடுறியா?
என்னடா தான் Packia 360. ஹாய், இவர் கடலுக்கு போயிட்டு வந்தவர் தான்.
இந்த ஐஸ் எடுங்க. அந்த வாழையை தூக்கி அதை தூக்கி உலாங்க மேலே விட்டாங்க. அந்த குடல் வாழையை ஏற்றி போடுங்க, ஏற்றி போடுங்க. ம், அந்த இடத்துல ஐஸ் எடுங்க. மறைஞ்சிருச்சு
எப்படி வருது பாருங்க.
வைங்க.
இந்த பார்சல் எல்லாமே லாங் மீன் தான். எல்லாம் பார்சல் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட 1000 கிலோ பிடிச்சிருக்காங்களாம் லாங் மீன் மட்டும்.
மீன் எடுத்து பச்சைத்தை ரெண்டு போட்டு பண்ணு.
சரி, அப்படியே பிடிச்சவங்களையும் போட்டையும் பார்ப்போம். இல்லைப்பா, குடிங்க குடிங்க. என்னை சாப்பிட கூப்பிட்றாங்க போட்டில் உள்ளவங்க.
நான் மாலை போடுவேன்.
வேறு போட்லேயும் லாங் மீன் தான் கிடக்கு. இங்கேயும் லாங் மீன் ஃபுல்லாக வந்து இது பண்ணியிருக்காங்க. அவங்க ஐஸ் அடிச்சுட்டு இருக்காங்க.
மீன் சாப்பிடு.
அந்த ஃபிஷ் ஹோல்ட்ரு மீன் பிடிச்சதுக்கு தான் போடுவாங்க.
தூண்டி கொஞ்சம் போட்டு தூண்டி மட்டும் தான் இருக்கும்.
நீங்கள் அதைத்தான் பார்க்குறீங்க.
வளையத்துல போட்டு அசிங்கமே யானையிலே ஓட்டிடும் சொல்லிட்டான் வளையத்துல.
ஃபிஷ் ஹோல்டருக்குள்ளே பார்ப்போமா?
நாளைக்கு
இல்லை, இன்னும் ஒரு வாரம் இருக்கு. அது நைட் ஆயிரும்.
இதாங்க இந்த ஃபோட்டோட வியூ.
தண்ணி ஊத்தியானே? ஆ போடே.
எந்த இதுக்கு இதாக எடுக்க முடியுமா?
வாங்கி
போயிட்டு வந்தவங்களாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க உட்காந்து.
போதுமா?
ஆ சரி சரி, எடை முடிச்சுட்டு நான் போன் அடிக்கிறேன்.
லெமன் வேணுமாப்பா?
சாப்பிட்றமாக்கா.
உளுந்து சாப்பிடுவா, அருமையாக இருக்கும். தண்ணி குடிக்க
கஞ்சியும் பாறை மீன் குழம்பு. பாறை மீன் தலையை தூக்கி வச்சுட்டு உட்காந்துருக்காரு தம்பி. அதான் பார்த்துட்டு இருக்கீங்க. என்னடா எலுமிச்சம்பழத்தை புடிஞ்சு விட்டுட்டு இருக்க?
டேஸ்ட் வேறு லெவலாக இருக்கும்ண்ணே, வேறு லெவலாக இருக்கும் டேஸ்ட்.
ஆ, ஆனால் பாறை மண்டை சிரிச்ச மணிக்கே இருக்குது.
ஆமா, தஞ்சூர் கிலோமீட்டர் இருக்காயா?
இருங்க, வேற கட் பண்ணிக்கிறேன் அப்படின்னா.
தலை இங்கே இருங்க, எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு குடிச்சு பாருங்க, வேறு லெவலாக இருக்கும் கஞ்சி.
ஆ
ஃபினிஷிங்லாம் தண்ணி குடிக்காம அதான் பயங்கரமாக இருக்கு.
பேப்பர் போடல, பேப்பர் போடுங்க, ஓடியாங்க.
பாக்கியராஜ்ண்ணே பெயிண்ட் அடிக்க வரவா பேசாம.
வா, பெயிண்ட் அடிக்கிறக்கா வா.
அட இவன் தானே இருந்தா.
கீழே வச்சு, கீழே வச்சு.
தூக்கி விட்டுங்க பேப்பரை.
33 எழுதிக்கிறங்க. ஒரு பீஸ் எடுத்து கொடுங்க.
போடவா?
சின்ன பீஸ் இல்லை, சின்ன பீஸ் மேலே உள்ள இடம்.
ரெண்டு நாள் ஆகுது.
30 கிலோ கொடுக்குது, சரியாகுமா? 75 வருதுங்க. ஆ, அப்போ இன்னொன்று எடுத்துருங்க.
நான் 5 எத்தனை எடுக்கணும்?
25 போட்டுக்கிறேன். நல்லா சின்ன
என்ன போட்டு எடுத்தாங்க?
வீடியோ யூடியூப்.
ஃபுல்லாக வந்து ஃபேஸ்புக்கில் போட்டு விடப்பா.
ஃபேஸ்புக்கில் போடுறதுக்கா?
என்ன
ஆ.
ஃபஸ்ட்டு அது.
ஆ.
நீ ஒரு பெட்டி போட்டு நீ அவங்க.